திருப்பூரில் மேம்பட்ட வசதிகளுடன் நவீன மருத்துவமனையை திறந்திருக்கும் டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் முழுவதும் மூத்த குடிமக்களுக்கு இலவசமாக கண் கலந்தாலோசனை சேவைகளை வழங்குகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் புகழ்பெற்ற கண் பராமரிப்பு சங்கிலித்தொடர் நிறுவனங்களில் ஒன்றான டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை தமிழ்நாடு மாநிலத்தின் மேற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த கண் சிகிச்சையை வழங்க வேண்டும் என்றதே அதன் நோக்கம் மற்றும் அர்ப்பணிப்பை மறு உறுதி செய்யும் வகையில் திருப்பூர் மாநகரில் புதிதாக புதுப்பிக்கப்பட்ட அதிநவீன மருத்துவமனையை திறந்துள்ளது. இம்மருத்துவமனை திறக்கப்பட்டதை முன்னிட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் முழுவதும் மூத்த குடிமக்களுக்கு இலவச கண் மருத்துவ ஆலோசனை சேவைகளை இம்மருத்துவமனை வழங்குகிறது. திருப்பூர் துணை mayor R Subramaniam, K M knitwear private லிமிடெட்டின் தலைவரும் பழனியில் உள்ள அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் தலைவரும் மற்றும் திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் தலைவருமான திரு கே எம் சுப்பிரமணியம் அவர்கள் இம்மருத்துவமனையை திறந்து வைத்தார். கிட்ஸ் கிளப் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸின் தலைவரும் மற்றும் திருப்பூர் தமிழ் சங்கத்தின் செயலாளருமான திரு மோகன் கே கார்த்திக் மற்றும் ரோட்டரி மாவட்டம் மூன்றாயிரத்தி இருநூற்றி மூன்று மாவட்ட ஆளுநர் R T N A K S P Dhanasekar ஆகியோர் இத்திறப்பு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னிலை வகித்தனர். இந்த திறப்பு விழாவில் டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனையின் மருத்துவ சேவைகள் துறை தலைவர் மற்றும் கண்புரை, கண் அழுத்த நோய் மற்றும் விழியில் ஒட்டறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் எல் ஸ்ரீனிவாசன், பொது கண் மருத்துவர்களான டாக்டர் கரண் சிங் தன்ராஜ் சவான், டாக்டர் தீபிகா மற்றும் டாக்டர் வி சி தினேஷ்குமார் மற்றும் டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனையின் இயக்க செயல்பாடுகளுக்கான துணைத் தலைவர் திரு நந்தகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். திருப்பூர் டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனையின் மருத்துவ சேவைகள் துறைத் தலைவர் டாக்டர் எல் ஸ்ரீனிவாசன் இது குறித்து தனது கருத்தை பகிர்ந்து கொள்ளும் போது, திருப்பூரில் உள்ள எங்கள் புதிய மருத்துவமனை உலகத்தரம் வாய்ந்த கண் சிகிச்சையை கனிவோடும் மற்றும் துல்லியத்தோடும் வழங்குவதற்கான எங்கள் அர்ப்பணிப்பு மிக்க பயணத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்ற நடவடிக்கையாகும். செஞ்சுரியன் பாகோ இயந்திரம், சிரஸ் டோபோகிராஃபி மற்றும் நிடெக் ஓசிடி போன்ற அதிநவீன நோயறிதல் மற்றும் அறுவை சிகிச்சை தொழில்நுட்பங்களுடன் கண்புரை மற்றும் கண் அழுத்த நோய்க்கான அறுவை சிகிச்சைகள் முதல் கருவிழி படலம், விழித்திரை மற்றும் விழியில் ஒட்டறுவை சிகிச்சை வரை பல்வேறு சிகிச்சைகளை வழங்க தேவையான அனைத்து வசதிகளும் திறன்மிக்க மருத்துவர்கள் குழுவும் இங்கு இருக்கின்றன. அனுபவம் வாய்ந்த நிபுணர்கள் மற்றும் பயிற்சி பெற்ற துணை மருத்துவ பணியாளர்களை உள்ளடக்கிய எங்கள் மருத்துவ குழு மக்களுக்கு எளிதில் அணுகி பெறக்கூடியவாறு உயர்தரமான கண் சிகிச்சையை வழங்க உறுதி பூண்டுள்ளது. அனைத்து மக்களுக்கும் சம வாய்ப்புகளை வழங்குகிற உடல் நல பராமரிப்பு மீது நாங்கள் கொண்டிருக்கும் அர்ப்பணிப்பின் ஒரு பகுதியாக இலவச கண் பரிசோதனைகள், கல்விசார் பயிலரங்குகள் மற்றும் உள்ளூர் அமைப்புகளுடன் கூட்டாண்மை நடவடிக்கைகளையும் நாங்கள் தீவிரமாக மேற்கொள்வோம்.
இந்த புதிய மருத்துவமனையானது திருப்பூரில் எங்கள் விரிவாக்க செயல்பாட்டை சுட்டிக்காட்டுகிறது. மேலும் கண் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் விரிவான சிறப்பான தீர்வுகளை வழங்குவதன் மூலம் நம்பகமான ஒரு பிராண்டாக வளர நாங்கள் விரும்புகிறோம் என்றும் கூறினார்.